தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த பாடகர்களுள் ஒருவர் Malaysia Vasudevan. இவர் எவ்வளவு கஷ்டமான பாடலையும் அழகாக பாடி அசத்திய திறமசாலி. அவரோட தமிழ் உச்சரிப்பு அச்சுற சுத்தமா இருக்குமாம். மலேசியால பிறந்த இவர் cinema வாய்ப்புக்காக சென்னைக்கு வந்தார். எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் டெல்லி டு மெட்ராஸ் படத்துக்காக முத முதல்ல பாட்டு பாடினார். ஆனா அப்போ அவருக்கு பெருசா வாய்ப்பு எதுவும் கிடைக்கல. பிறகு இசைஞானி இளையராஜா தான் மலேசிய வாசுதேவனுக்கு மிகப்பெரிய வாய்ப்பை தந்தாரு. அவர் இசையமைத்த பதினாறு வயதினிலே படத்தில் கவியரசு கண்ணதாசனின் ஆட்டுக்குட்டி முட்டையிடு என்ற அந்த பாட்டு தான் ஒரே நைட்ல வாசுதேவனை முன்னணி பாடகரா மாத்தினது. அதற்கு பிறகு ஏராளமான படங்களில் சூப்பர் ஹிட் பாடல்களை பாடினார். அவர் பாடிய மெலடி பாடல்கள் காலத்தால் அழியாதவை. ரஜினி, கமல் இருவரின் படங்களுக்கும் தொடர்ந்து Malaysia Vasudevan தான் பாடல் பாடி வந்தார். குறிப்பா ரஜினிக்கு இவரது குரல் பொருத்தமா இருந்ததால அவரோட படங்கள்ல அருணாச்சலம் வரை தொடர்ந்து பாடி வந்தார். அது மட்டும் இல்லாம Malaysia Vasudevan எண்பத்தி ஐந்து திரைப்படங்களில் நடிக்கவும் செஞ்சிருக்காரு. முதல் வசந்தம், ஒரு கைதியின் டைரி, ஊர்காவலன், ஜல்லிக்கட்டு என பல வெற்றி படங்களில் வில்லனாகவும் குணச்சித்திர வேடத்திலையும் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் தமிழக அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றவர். புதிய பாடகர்களோட வரவு மற்றும் அவரோட உடல்நிலை காரணமா சில ஆண்டுகளாக அவரால் பாட முடியாம அவஸ்தைப்பட்டுட்டு வந்தாரு. இதனால அவரோட மகன் யுகேந்திரனை ஹீரோவா நடிக்க வைக்க முயற்சி செஞ்சாரு. ஆனா அவருக்கும் பட வாய்ப்பு எதுவும் கிடைக்கல. அவரோட மகனும் சுய முயற்சிகள் எதுவும் இல்லாம ஜாலியாக பொழுதை கழித்தாராம். பிறகு Malaysia Vasudevan வேற எதுவும் வழி இல்லாதால சொந்த படம் ஒன்னு எடுக்க முயற்சி செஞ்சாரு. சம்பாதித்த பணத்தை எல்லாம் அந்த படத்திலேயே கொட்டினாரு. பணம் போதல, செலவு எகிரிட்டே போச்சு. பிறகு அதிக வட்டிக்கு பல லட்சம் கடன் வாங்கினாராம். ஒரு வழியா அந்த படம் முடிஞ்சது. ஆனா அந்த படத்தை யாரும் வாங்கல, விற்கவும் இல்ல. துடித்து போன வாசுதேவனுக்கு என்ன செய்வதுன்னே தெரியல. அத்தனையும் நஷ்டம். சொந்த ரிலீஸையும் தவறான முடிவிற்கு வந்தார். அதற்கும் கடன் வாங்கினார். படம் ரிலீஸ் ஆனது ஒரு வாரம் கூட அந்த படம் ஓடல. பிறகு அவருக்கு பக்கவாதம் தாக்கி படுக்கையில் விழுந்தார். உதவி செய்ய நாதி யாரும் இல்ல, பாடவும் முடியல அவரால. கலங்கிய நிலையில் மனம் பேதலித்து படுத்த படுக்கையாய் கிடந்தார் Malaysia Vasudevan. கடன் கொடுத்தவர்கள் அவரின் கழுத்தை நெரித்தார்கள். மன உளைச்சலில் அதிகமாகி ஒரு நாள் யாருமற்ற நேரத்தில் இறந்து போனார் அந்த சிம்ம குரல் பாடகர் Malaysia Vasudevan.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.